ஒருங்கிணைந்த போதை மற்றும் சிகிச்சை மறுவாழ்வு மையம் தொடங்க விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் எங்களின் காலை வணக்கங்கள். போதையை ஒழிப்போம், நல்ல பாதையை வகுப்போம். வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம். கலங்கரை என்று தலைப்பிட்டு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அவர்களால் ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையம் இன்று தொடங்கப்படுகிறது. என்ற ஒரு தலைப்பில் அருமையாக இந்த ஒரு பன்னெண்டு லட்ச செலவில் நிறைய புதுப்பிப்பு எல்லாம் செய்து ஆஹ், ஆஹ், குடிபோதையோடு அதற்கு அடிமையாகி கஷ்டப்படும் ஆஹ், தமிழக.
அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் அவர்கள் மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தொடர்ந்து வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. துறை தலைவர் மதிப்பிற்குரிய வேலூர் மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி
Good morning, one and all present here. So cordially I welcome on behalf of the faculties, students and all the workers over here on behalf of the C M, I mean uh, G V M C, I welcome the respected D R O Vellore Mayor, uh, Vellore uh, Corporation, and uh, all the staffs of the G V M C for this inauguration function. So today we inaugurated as per the guidelines of the Government of Tamil Nadu by the Chief Minister of Tamil Nadu. We inaugurated the de-addiction center. So this de-addiction center that will cater apart from this, uh, uh, state, I mean uh, the district of Vellore, we have the nearby all the districts that will be catered by the government Vellore Medical College. So we are the hub to treat the nearby centers also. Already we are doing a lot of an effective treatment procedures and the protocols over here. So this inauguration and also this sort of a facilities, this will give a more uh, benefits to the patients who utilizes this treatment, this uh, de-addiction center. So cordially I welcome the dignitaries on the dais and also the off the dais. Of the D A C, I'll also extend my warm welcome and also wishes. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் இன்று கலங்கரை ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மறுவாழ்வு மையம் தொடக்க விழாவிற்கு தலைமையேற்ற மரியாதைக்குரிய தலைவர், அரசு வேலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவ மேற்பார்வையாளர், பொறுப்பு துணைத் தலைவர், குடியுரிமை மருத்துவ அதிகாரி, தலைவர் மனநல மருத்துவர், சிறப்பித்த மரியாதைக்குரிய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், இறுதியாக நன்றி உரை கூறவுள்ள மனநல மருத்துவர் உள்ளிட்ட அனைவருக்கும், மாணவ மாணவிகளுக்கும், அனைத்து அலுவலர் பெருமக்களுக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்திலே மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ இருபத்தைந்து இது போன்ற போதை ஒழிப்பு மையங்களை வந்து தொடங்கி வைத்தார்கள். அந்த வகையிலே இன்று வேலூர்ல இந்த சென்டர் தொடங்கியிருக்கோம். கலங்கரைன்றதே வந்து ஒரு செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி. கலங்கரைன்றது என்ன, நம்ம இருளில் இந்த கப் கப்பல் பயணிச்சுட்டு வரும்போது ஒரு நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது வந்து இந்த கலங்கரை விளக்கங்கள் தான். அதுபோல் ஒரு தனி மனிதன் வந்து ஒரு தவறான பாதையில் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி பல இன்னல்களை சந்திச்சுட்டு வந்துட்டு அவர் எப்படி வந்து தன்னோட பாதையை வந்து சரி பண்ணி படுத்திக்கணுன்றதுக்கு தான் நம்ம வந்து இந்த டி அடிக்ஷன் சென்டரை இன்னைக்கு வந்து தொடங்கியிருக்கோம். ஸோ இதை சிறப்பாக வந்து செயல்படுத்தணும்.
இந்த போதை பழக்கத்துக்கு உட்பட்டவங்க சைக்காலஜிக்கலாகவும் ஃபிசிக்கலாகவும் அதே போல் எமோஷ்னலாக அதே போல் இந்த சொசைட்டியில் அவங்களுக்கு சோஷியோ எக்கனாமிக்கலாக எல்லா விதமான பாதிப்புகளையும் சந்திச்சுட்டு வர்றாங்க. அது வந்து நமக்கு வந்து ஒரு பொறுப்புள்ள குடிமகனாகவும் இருக்க முடியாது. அதே சமயத்தில் அவங்க பொறுப்புள்ள குடிமகனாக சொசைட்டிக்கும் இருக்க முடியாது, வீட்டுக்கும் இருக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து அவங்கள சரியான மு முறையில் செதுக்கி மீள அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு பொறுப்புள்ள குடிமகனை வழங்குற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டும் இந்த சென்டரை வந்து அவங்க முழுமையாக பயன்படுத்தி அந்த பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் வீற்றிருக்கும் அவையோர் அனைவரையும் கீழிறங்கி அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வருகை தந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நன்றிகள்.